Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two and group two ஏக்கான notification வந்துருச்சு. அப்ளை பண்ணுறவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க, ஓகேங்களா? சரி, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுறீங்களோ அப்ளை பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள அந்த உணர்வு வந்துடும், படிக்க ஆரம்பிச்சிருவோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். இதுக்கான ஷெட்யூல் வந்து நம்மளோட Telegram சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இது பொது தமிழ் தேர்வு இரண்டு போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் முழுவதும் படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். முதல் கேள்வி, நாட்டுப்புற பாடல்கள் டேஸ் என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் அனைத்தும். ஏட்டில் எழுதா கவிதைகள், பரம்பரை பாடல்கள், நாட்டார் பாடல்கள் என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா நியூஸஸும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அடுத்த கேள்வி, முடியரசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் துரைராசு. மாணிக்கம் அப்படின்றது பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர். வானமாமலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பாஞ்சை வளம் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதிலெல்லாம் வரக்கூடியவர் இவர். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ராசுதுரை, அதை தான் வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க. துரைராசுன்றதை அந்த மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் எதுவும் கிடையாது. அப்போ துரைராசு அப்படின்றது தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, முடியரசன் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் தேனி மாவட்டம், ஓகேங்களா? ஸோ சிவகங்கை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் கீழடி அங்கே தான் இருக்கும். திண்டுக்கல் அகழாய்வு தலம் பார்த்தோன்னா பொருந்தல், ஓகேங்களா? ஸோ இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். முடியரசன் காவியப்பாவை என்ற கவிதை நூலை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்டார். ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இந்திய குடியுரிமை சட்டம்ன்றது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பத்தாறு மொழி சீரம் மொழி சீரமைப்பு சட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பத்தி மூணில் ஆந்திரா வந்து தனி மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, இவற்றுள் பொருந்தாதது எது? காவியப்பாவை, கவியரங்கில் முடியரசன், முடியரசன் கவிதைகள், பூங்கொடி. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பொருந்தாதது பூங்கொடி. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு காப்பியம், முதல்ல இருக்கக்கூடிய மூன்றுமே காவியம். அடுத்தது, உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. ஆன்சர் உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? அவ்வானம். இது கீழ்கண்ட எதனை குறிக்கிறது? ஆன்சர் புறச்சுட்டு. புறச்சுட்டுனா என்னன்னா அந்த எழுத்து எடுத்துட்டாலும் பொருள் தரும். இப்போ இதில் சுட்டு அப்படின்றதுக்கு சுட்டு எழுத்து. அப்போ ஆ ஆன்றதை எடுத்துட்டா என்ன வரும்? மிச்சம் இருக்கிறது வானம்னு வரும். வானம்ன்றதுக்கு பொருள் இருக்கு இல்லையா? அப்படி பொருள் இருந்துச்சு அப்படின்னா அது புறச்சுட்டு. பொருள் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது அகச்சுட்டு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்தன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் சுட்டெழுத்து எது? ஆன்றது. அப்போ ஆவை எடுத்துட்டா இந்தன் இருக்கும். இந்தக்கு பொருள் இருக்கா? அதாவது இந்த இந்த இதை கூட இட்டு தா, வெறும் தா தான் இருக்கும். அப்போ என்ன இருக்காது? பொருள் இருக்காது. அப்போ இது வந்து அகச்சுட்டு, இது புறச்சுட்டு. நெக்ஸ்ட்டு, டெபிட் கார்டு தமிழ் சொல் தருக. டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை, கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. பிறவும் தம் போல செய்யின். இதில் யாருடைய நேர்மையை குறித்து கூறுகிறார் மாதானுபங்கி? ஆன்சர் வணிகர்களின் நேர்மையை குறித்து கூறுகிறார் மாதானுபங்கி. அடுத்தது மாதானுபங்கி என்பவர் திருவள்ளுவரை அந்த இடத்துல குறிப்பாங்க. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்று சரி? நெல்லை கொடுத்து தானியத்தை பெற்றனர், ஆட்டின் பாலை கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தை பெற்றனர். ஆன்சர் இரண்டு மட்டும் சரி. நெல்லை கொடுத்து தானியத்தை பெற்றாங்க அப்படின்றது தவறு. ஓகேங்களா, உப்பை தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அடுத்து நாட்டுப்புற பாடல்களை குறிப்பிடும் பதில் குறிப்பிட அந்த வார்த்தைகளில் பொருந்தாதது எது? ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, விளையாட்டு பாட்டு இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை, ஏன்னா இது எல்லாமே பொருந்தும். அடுத்து முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான், இது யாருடைய அடிகள்? ஆன்சர் முடியரசனுடைய அடிகள். ஓகேங்களா, ஸோ முடியரசனுடைய காவியப்பாவைன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளிவந்ததுன்றதை பார்த்தோம், அதை ரீகால் பண்ணிக்கோங்க. முக்குளித்தான் அப்படின்றது மூழ்கிறதுன்றது அர்த்தம். ஓகேங்களா, அப்படியே ஆழிக்குள்ளே மூழ்குவான், மூழ்கி ஆழினா கடல், கடலுக்குள்ளே மூழ்கி அவன் எடுத்துகிட்டு வருவான். என்ன எடுத்துகிட்டு வருவான்னா முத்து எடுத்துகிட்டு வருவான் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நானிலம் படைத்தவன்றதுல எவ்வளோலாம் படைச்சிருப்பாங்க, எப்படிலாம் அந்த நான்கு நிலம், நானிலம்ன்றது நான்கு நிலம், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தெல்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் எப்படி படைச்சான்றதுக்கு அவ்வளோ அழகாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, கவிமணியோடைய காலம் என்ன? இப்போ பாரதிதாசனோட காலம்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அதே மாதிரி பாரதியார் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. அது மாதிரி கவிமணி எந்த ஆண்டு பிறந்து எந்த ஆண்டு இறந்தார்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆராயும் அறிவு உடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டார்கள்? ஆன்சர் பயன் தராத. இதில் பாருங்களேன், ஆப்ஷன் விலையற்ற, தாழ்வான இதெல்லாம் பொருத்தமானதாக தான் இருக்கும், இருந்தாலும் செக் பண்ணி கரெக்டாக பாருங்கள். சிப்ஸ் என்பது எதனை குறிக்கிறது? சிப்ஸ்னா சில்லுகள். அடுத்து கூரை என்பதன் பொருள் என்ன? கூரை என்பதன் பொருள் புடவை. மயங்குழி எழுத்துக்கள் இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாறையின் நிழல் எந்த விலங்கை போல் தரையில் விழுந்தது என மாமல்லன் குறிப்பிடுகிறார்? ஆன்சர் யானை போல இருந்ததாக மாமல்லன் குறிப்பிடுகிறார். ராஜஸ்தானில் அறுவடை திருநாள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் உத்தராயன் என அழைக்கப்படுகிறது. உத்தராயன் வந்து குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் வந்து நமக்கு என்னென்னு அழைக்கப்படும்னா உத்தராயன் அழைக்கப்படும். லோரியில் பஞ்சாப். ஓகேங்களா, பஞ்சாப்ல வந்து லோரி அப்படின்ற பேரில் அழைக்கப்படும். மிச்சம் இருக்கக்கூடியது வந்து மகர சங்கராந்தி. அடுத்து கீழ்கண்ட கூற்றானது சரியா தவறா? உழவர்கள் ஆவணி திங்களில் விதைத்து தைத்திங்களில் அறுவடை செய்வர். ஆன்சர் உழவர், இது தவறு. ஏன்னா ஆடி திங்களில் விதைத்து அப்படின்னா ஆடி மாதத்தில் விளைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வர்.
அடுத்த கேள்வி பத்தொன்பது. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. நந்தவனம் எனும் சொல்லின் பொருள் மைவனம். இதில் எது வந்து சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று ஒன்று சரி. நந்தவனம்ன்றதுக்கு பூஞ்சோலைன்றது தான் பொருள். அடுத்து, பிறரிடம் நான் பேசக்கூடாததற்கு எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் இன்சொல். பேசக்கூடாதது அப்படின்னா கடுஞ்சொல், அதுக்கு ஆப்போசிட் இன்சொல். முளையிலேயே விளையும் தெரியும் பயிர், இதனை முறைப்படுத்துக. ஆன்சர் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். காமராசர் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு பிறந்திருப்பார். பதினஞ்சு ஜூலையில் பிறந்திருப்பார். பதினஞ்சு ஜூலையை நம்ம என்ன தினமாக கொண்டாடுறோம் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இரண்டாம் வட்டமேஜை மாநாடு நடக்கும். அதை ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்தது இடையினை எழுத்துக்கள் இணை எழுத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் இடையினம். வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து இடை எழுத்து அப்படின்னு சொல்லி சாரி இணை எழுத்துன்னு சொல்லுவோம். இடையினத்துக்கு இடையினமே தான் இணை எழுத்தாக இருக்கும். அதே மாதிரி உயிர் எழுத்துகளுக்கு உயிரெழுத்தே தான். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு குறிலுக்கு நெடில் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது எத்தனைக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து குழந்தைகளுக்காக சேகரிக்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் இருபதாயிரம். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு என கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஔவையார் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புறநானூரில் முப்பத்தி மூணு பாடல்கள் பாடியிருப்பாங்க, சங்ககால புலவராக இருப்பவர். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, ஔவையார் வந்து நற்றிணையில் எத்தனை பாடல்கள் பாடியிருப்பாங்க? ஓகேங்களா? நற்றிணையில் எத்தனை பாடல்கள் பாடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தரல அப்படின்னா நீங்கள் இன்னும் டுவெல்த்து தமிழ் வந்து நல்லா படிக்கலை அப்படின்றது அர்த்தம். ஏன்னா டுவெல்த்து தமிழில் நம்மளுக்கு இதுக்கான ஆன்சர் இருக்கும். என்னென்ன நூல்களில் எத்தனை பாடல்கள் பாடியிருப்பாங்கன்னு அதை ஒன் டைம் நல்லா ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் வந்து நமக்கு வாய்ப்பு வந்து எப்போ வருதோ, ஓகேங்களா, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். வாய்ப்பு எப்போ வருமோ அப்போ பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ணணும், மைண்டில் ஏற்றிக்கணும். வரும்போது வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டால் தான் நமக்கான மரியாதை கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இருபத்தைந்து கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? எங்கள் டீம் சார்பாக எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவருக்கும் ஆல் the best. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து இருபத்தைந்து மதிப்பெண்கள். நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க, உங்கள் பேர் என்ன, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் போடுறதுக்கான நிறைய பிளான் இருக்குது. டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? லைக் பண்ணும்போது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்மளோட சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.